ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் கேரளா ஸ்டைல் தயிர் தாளிச்ச கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லஞ்சுக்கு திடீர்னு குழம்பு இல்லைன்னா நம்ம வந்து பத்தே நிமிஷத்தில் ஒரு குழம்பு நம்ம தயார் பண்ணலாம். அதுக்கு வீட்டில் தயிர் இருந்துன்னா நம்ம வந்து இந்த டிஷ்ஷை பண்ணி ஒரு பொரியலு கூடயோ அல்லது ஒரு துவையலு கூடயோ வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு நன்கு புளிக்காத தயிரை எடுக்கணும். அது கூட ஒரு அரை கப்பு தண்ணியும் சேர்த்து நன்றாக பீட் பண்ணணும். கட்டி இல்லாமல் நன்றாக பீட் பண்ணணும். தயிரை நன்றாக கடைஞ்சாச்சு, இது தனியாக இருக்கட்டு. இனி மூணு பச்சை மிளகாயை நீள வாக்கில் கீறி எடுத்துக்கொள்ளணும். ஒரு அரை ஸ்பூனு பூண்டை பொடி பொடியாக நறுக்கி நறுக்கணும். அரை ஸ்பூனு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி எடுக்கணும். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை வட்ட வட்டமாக நைஸாக அரிந்து எடுத்துக்கொள்ளணும். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு போட்டு தாளிக்கவும். அப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்க்கவும். அடுத்து பொடி பொடியாக நறுக்கிய பூண்டு இஞ்சியை சேர்த்து லேசாக வதக்கவும். லேசாக கலர் மாறியவுடன் அரிந்து வைத்துள்ள பச்சை மிளகாயை சேர்க்கவும். அடுத்து சின்ன உள்ளியை சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். சின்ன உள்ளி நல்ல ப்ரௌன் கலர் வரும் வரை வதக்க வேண்டும். அப்புறமாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் நாலு வரமிளகாயும் சேர்த்து வதக்கவும். சின்ன உள்ளி சேர்க்கும் முன்னே சேர்த்தா இந்த க காஞ்ச மிளகாய் வந்து கருகி போயிடும். இப்போ சேர்த்தா நல்ல கலராட்டு இருக்கும் கறியில். அப்புறமாக கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக தனி மிளகாய் தூள் சேர்க்கவும். அதை லேசாக கிளறி கொடுக்கவும்.
கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்க்கவும். அடுத்து நாம் கலக்கி வைத்துள்ள மோரை சேர்க்கவும். அடுப்பு தீயை மிதமாக வைக்கவும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்க்கவும். இந்த குழம்பை வந்து கொதிக்க விடக்கூடாது. ரெண்டு மூணு நிமிஷம் சூடாக்குனா மட்டும் போதும். கொதிக்க விட்டால் அது வந்து தெரிஞ்சு போயிடும்.
தீ மிதமாகத்தான் இருக்கணும்.
நன்றாக சூடாகிவிட்டது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணி விடவும். தேவைப்பட்டால் கொத்தமல்லி தழை தூவவும். இப்போது கேரளா ஸ்டைல் தயிர் தாளிச்ச கறி தயார். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.